வணக்கம், இது உங்கள் Tamil Trends. கைதிகளை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் நாடு எதுவென்று தெரியுமா உங்களுக்கு? உலகம் முழுவதும் குற்ற செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. பல நாடுகளில் ஆள் கடத்தலும் சட்டத்திற்கு புறம்பான குற்றங்களும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. குற்றவாளிகளை அடைப்பதற்கென்றே உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலும் விதவிதமான சிறைச்சாலைகள் கட்டப்பட்டுள்ளன. கைதிகளை திருத்தும் சிறைச்சாலைகள் முதல் கைதிகளை கொடுமைப்படுத்தும் சிறைச்சாலைகள் வரை உலகம் முழுவதும் பல சிறைச்சாலைகள் உள்ளன. குற்றங்கள் வேகமாக அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் குற்ற விகிதங்களை குறைப்பதன் மூலம் தங்கள் சிறைச்சாலைகளை மூடும் நிலைக்கு ஒரு ஐரோப்பிய நாடு வந்துள்ளது. பல நாடுகள் கைதிகளுக்கு போதுமான சிறைச்சாலைகள் இல்லாமல் போராடுகையில் நெதர்லாந்து ஒரு தனித்துவமான சவாலை எதிர்கொள்கின்றது. அதுதான் கைதிகளின் போதாமை. இங்கிலாந்து மற்றும் பிற நாடுகளைப் போலல்லாமல் டச்சு சிறை அமைப்பு குறைந்த குற்ற விகிதங்கள் காரணமாக வெற்று அறைகளுடன் போராடுகின்றது. இது நம்புவதற்கு கடினமாக இருந்தாலும் நெதர்லாந்து கைதிகள் இல்லாத நாடாக மாறியுள்ளது. 11 ஆண்டுகளுக்கு முன்பு 2013ஆம் ஆண்டில் நெதர்லாந்தில் 19 கைதிகள் மட்டுமே இருந்தனர். 2018ஆம் ஆண்டில் அதுவும் குறைந்து கைதிகளே இல்லாத நாடாக நெதர்லாந்து மாறியுள்ளது. 2016ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட டெலிகிராஃப் UK அறிக்கையின்படி அடுத்த 5 ஆண்டுகளில் நெதர்லாந்தின் ஒட்டுமொத்த குற்றங்கள் ஆண்டுக்கு 0.9% குறையும் என்று பரிந்துரைத்தது. இதனால் சிறைகளை மூடிவிடலாம் என்று பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனாலும் இதில் ஒரு சிக்கலும் எழுந்தது. சிறைச்சாலைகளை மூடுவது என்பது சுமார் 2000 பேர் வேலை இழக்க நேரிடும் சூழலை ஏற்படுத்தியது. அவர்களில் 700 பேர் மட்டுமே அரசாங்கத்திற்கு கிடைக்கக்கூடிய மற்ற பணிகளுக்கு மாற்றப்படுவார்கள். இருப்பினும் இந்த முடிவு நாடு ஒரு அமைப்பாகவும் அரசாங்கமாகவும் மற்றும் குடிமக்களாகவும் வெற்றி பெற்றுள்ளது என்பதையும் குறிக்கும் என்றும் கூறப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.